மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இன்றைக்கு புதிதாக கட்டப்பட்டிருக்கிற இருபத்தி ரெண்டு புதிய கட்டிடங்கள் நூற்றி எழுபத்தி மூன்று கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது தஞ்சாவூர், சேலம் மற்றும் பாளையங்கோட்டை பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்ட உணவு பகுப்பாய்வு கூடங்கள், அதில் அது அதிநவீன உபகரணங்கள் என்று இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டவைகளை இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதோடு இருபது கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய மருத்துவ கட்டிடங்களுக்கு அடிக்கல்லும் நாட்டியிருக்கிறார்கள். ஆக இந்த ஒரு நாளில் மட்டும் இருநூத்தி பதினேழு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்களை திறந்து வைத்தும் பல்வேறு கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் காணொலி வாயிலாக செய்தார்கள். மாண்புமிகு நீர்வள ஆதாரத்துறையின் அமைச்சர் பேரன்பிற்குரிய இனிய அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய தலைமையில் காட்பாடி தொகுதியில் இந்த கட்டிடம் தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய இனிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் காட்பாடியில் இந்த தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி மிகப்பெரிய அளவிலான விபத்துகளை அடிக்கடி சந்திக்கிற ஒரு வகை சந்திக்கிற வகையிலும் ஏராளமான நூற்றுக்கணக்கான குக்கிராமங்கள் இருக்கிற பகுதி என்பதாலேயும் விவசாய தொழிலாளர்கள் நிறைந்திருக்கிற பகுதி என்பதாலேயும் இங்கே ஒரு புதிய மருத்துவ கட்டமைப்பு வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அதை ஏற்று பதினைந்து கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய அரசு மருத்துவமனை ஒன்று தற்போது கட்டப்பட்டு மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவருடைய தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அறுபது படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனை தரைத்தளம் மற்றும் ரெண்டு தளங்களுடன் கூடிய மருத்துவமனையாக தற்போது பயன்பாட்டுக்கு வருகிறது. ஏழு மருத்துவர்கள், பத்து செவிலியர்கள், பதினைந்து மருத்துவத்துறை பணியாளர்கள் என்று இன்றைக்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனையின் செயல்பாடு தொடர்ச்சியாக இதில் இருக்கிற பயன்பாடு பற்றியெல்லாம் தெரிந்ததற்கு பிறகு இன்னமும் இதில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ மாண்புமிகு அண்ண அமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனையை சுற்றி சுற்றுச்சுவர் வேண்டும் என்கின்ற வகையில் தற்போது செய்தி ஒன்றை தற்போது அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் விரைந்து என்எச்எம் எம்டி அவர்களுடைய நிதி ஆதாரத்தை பெற்று சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதோடு மட்டுமல்ல, இது தேசிய நெடுஞ்சாலை என்பதால் விபத்து சிகிச்சை பிரிவு ஒன்று இதில் அமைப்பதற்குரிய நடவடிக்கையும் விரைந்து எடுக்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த புதிய மருத்துவ கட்டமைப்பு காட்பாடி தொகுதிக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிப்பவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பயன்படவிருக்கிறது. இந்த வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நாலரை ஆண்டு காலத்தில் இருநூத்தி இருபத்தி எட்டு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகளை தொடர்ந்து இங்கே இயக்கி தொடங்கி வைத்திருக்கிறார்கள். குறிப்பாகவும் சிறப்பாகவும் இந்த பெட்லாண்ட் பென்ட்லாண்ட் மருத்துவமனையில் அதனுடைய வளாகத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு சதுரடி பரப்பில் ஏழு தளங்களுடன் கூடிய ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை மாண்புமிகு திற முதல்வர் அவர்கள் திறந்து வைத்து குழந்தைகளுக்கான பிரத்யேக சிறப்பு மருத்துவமனையாக அதை திறந்து வைத்தார்கள். அது இன்றைக்கு அந்த மருத்துவமனை குழந்தைகள் மற்றும் ஏற்கனவே இருக்கிற பென்லாண்ட் மருத்துவமனை நிர்வாகம் ஒரு புறநோயாளிகள் என்கின்ற வகையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே இருபத்தி மூன்று இடங்களில் நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பதினான்கு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்கள் நிலையங்களுக்கான புதிய கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பேர்ணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் ஏழு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு கட்டிடங்கள் ஏறத்தாழ இருநூத்தி இருபத்தி எட்டு கோடியில் கட்டி முடிக்கப்பட்டு ஏற்கனவே வேலூர் மாவட்டம் மருத்துவத்துறையின் சார்பில் மகத்தான சாதனை படைத்திருக்கிறது. இன்னமும் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகளை வேலூர் மாவட்டம் முழுவதும் ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தற்போது கூட இருபத்தி மூன்று இடங்களில் ஏற்கனவே நாங்கள் பேசும்போது அறிவித்ததைப் போல இருபத்தி மூன்று இடங்களில் எழுபத்தி ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய மருத்துவமனை கட்டிடங்கள் தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்பட்டு கொண்டு திறந்து வைக்கப்பட்டு திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இன்று காலை கூட கண்ணமங்கலம் என்கின்ற பகுதியில் ஒரு சித்த மருத்துவ கட்டிடத்தை இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியோடு சேர்ந்து திறந்து வைத்தார்கள். அதையும் போய் ஆய்வு செய்துவிட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மக்களின் பயன்பாடு என்பது மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை நெஞ்சுவலி போன்ற இருதய பாதிப்புகளுக்கு மருந்துகள் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலோ துணை சுகாதார நிலையங்களிலோ இல்லாமல் இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி கோவை மதுக்கரை ஒன்றிய மலுமிச்சம்பட்டியில் ஒரு திட்டத்தை தொடங்கினார்கள். பா இதயம் காப்போம் என்கின்ற அந்த திட்டத்தின்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களிலும் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இதயம் காப்போம் திட்டத்திற்கான மருந்துகள் கையிருப்பு வைக்கப்பட்டு அதன் மூலம் மட்டும் தற்போது வரை ஒரு நாற்பதாயிரம் பேர் இருதய பாதிப்புகளிலிருந்து மீண்டிருக்கிறார்கள். அதேபோல் நாய்க்கடி பாம்பு கடிக்கான மருந்துகள் என்பது கடந்த காலங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இல்லாமல் இருந்தது. நாய்க்கடியும் பாம்பு கடியும் அந்த நிகழ்வு ஏற்பட்டால் வட்டார அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகளுக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கிராமப்புறங்களிலும் குக்கிராமங்களிலும் மலை கிராமங்களிலும் தான் பாம்பும் நாயும் அதிகமாக மக்களை பாதிக்கும் என்கின்ற வகையில் அந்த மருந்துகளின் இருப்பை உறுதி செய்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் பாம்பு கடிக்கான ஏஎஸ்வி என்கின்ற மருந்தும் நாய்க்கடிக்கான ஏஆர்வி என்கின்ற மருந்தும் எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும், குறிப்பாக ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் ஓரிரண்டு மருத்துவமனைகளில் சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று காலை கூட கண்ணமங்கலம் மருத்துவமனைக்கு போய் நேரடியாக ஆய்வு செய்திருக்கிறோம்.